கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் பன்னெண்டாம் வசனம் நான்காம் வசனம். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயது உள்ளவனாக இருந்தான். இந்த பைபிளை படிப்போம்னா முதல்ல ஆபிரகாமை வந்து கர்த்தர் அழைக்கும் போது உன்னை நான் அநேக ஆசீர்வாதம் சொல்லுவார். உன்னை வானத்து நட்சத்திரங்கள் ஆசீர்வதிப்பேன், நிறைய ஆசீர்வாதங்கள் சொல்லுவார். சொல்லிட்டு அவனுக்கு ஒன்று இன்னைக்கு கானான் தேசத்துக்கு கிளம்பி போன்னு சொல்லுவார். அவன் கர்த்தர் எப்படி கிளம்ப சொன்னாரோ அதே மாதிரி கிளம்புவார். ஆக்சுவலாக அதன் மட்டும்தான், அந்த கீழ்ப்படுத்தல் மட்டும்தான் அநேக ஆசீர்வாதங்களை ஆபிரகாம் சுதந்திரிப்பார். ஆக்சுவலாக நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில் கர்த்தர் எதை சொல்கிறாரோ அதை சொல்கிற மாதிரி அப்படி செய்யணும். இப்போ நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம இதை செய்யணும், நம்ம அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி கரெக்டாக செய்யணும். ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம கரெக்டாக செய்யாமல் இருந்தோன்னா கூட இன்றைக்கி மன்னிப்பு கேட்டு இனி ஒரு காலங்களில் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறாரோ, எதை செய்ய சொல்கிறாரோ, அது உங்கள் தனி ஆவிக்குரிய காரியமாக இருக்கலாம், உலக ரீதியான காரியங்களாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், அவர் சொல்கிற மாதிரி செய்வோன்னா கண்டிப்பாக அந்த உலக ரீதியான ஆசீர்வாதமோ ஆவிக்குரிய ஆசீர்வாதமோ எல்லா ஆசீர்வாதம் பெற்று கர்த்தர் உங்களோடு கிருபை செய்வாராக, கிருபை செய்வாராக. ஆமென்.